எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை 2/8/2025, தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 17ஆம் நாள் நவமி திதி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சுப்ரம் நாம யோகம். இன்றைய கரணம் பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி. சந்திராஷ்டம ராசி மீனம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் ஒரு சிறு விஷயம் மட்டும்தான் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். பயனடைந்தவர்கள் இறைவனின் அனுகிரகத்தை பெற்றவர்களால் மட்டுமே சில செய்திகள் அவர்கள் காதில் விழுமாம். இல்லைன்னா அந்த ஷார்ட்ஸை ட்ரோல் பண்ணி போயிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அதனால ஒரு நல்ல ஒரு விஷயம் டக்குன்னு கையில் கிடைக்கும். அதுனா அந்த பிரபஞ்ச அலைகளில் நம்ம மீட் ஆகிறப்போ அது கிடைக்கிற விஷயங்கள். அது மாதிரி என்னை போன்ற அடியார் பெருமக்கள், ஜோதிடர்கள், ஜாம்பவான்கள், நிறைய ஆன்மீக பற்றாளர்கள் அல்லது வாழ்வியலை வாழ்ந்து அனுபவம் பெற்றவர்கள் சொல்கின்ற விஷயம் யாருக்கு சென்றடைய வேண்டுமோ அவர்களுக்கு சென்றடைகிறது. நான் சொல்கின்ற விஷயங்கள் சென்றடைந்து பயனடைந்தவர்களோட பாராட்டுதலே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல நேரங்கள் வாய்த்திருக்கிறது என்று நான் உணர்ந்திருக்கிறேன். சனிக்கிழமை நாம் என்ன செய்யணும்னா, பொதுவாகவே அன்னம் பாலித்தல். ஏன் இறைவனுக்கு அமுது படைக்கணும் அப்படின்னா, இறைவனுக்கு படைத்த அமுதை பல பேருக்கு பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அதை கொடுக்கிறவரும் பலன் பெறுகிறார், வாங்குறவரும் பலன் பெறுகிறார். ஐயனுக்கு அமுது நம்ம படைக்க முடியாது, அவருக்கு இல்லாத அமுதமா? அமுதத்தின் தலைவனே அவர் தானே. அதனால் இந்த அன்னதானத்தை பெரிதும் போற்றி அதை உதவி செய்யுங்கள், அல்லது அதுக்கு உறுதுணையா இருங்க. அதை பெருமளவில் கொச்சைப்படுத்தாதீங்க. அதுவே ஒரு கர்மாவின் பலன். புரியுதுங்களா? ஏன்னா நானே ஒரு காலத்துல அப்படி சொன்னவன் தான். திருப்பதிக்கு போகிறோம், அங்கே அன்னதானம் போட போகிறோம்னு கேட்குறப்போ உலகத்துக்கே அன்னம் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன இங்கேருந்து போய் வசூல் பண்ணி அங்கே போய் போடுறதுன்னு கேட்டிருக்கிறேன். அதெல்லாம் தவறென்று உணர்ந்ததனால் நான் அந்த அடியேனும் அதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாளில் சனிக்கிழமையன்று ஒருவர் ஒருவருக்கேனும் உணவு அமுது கொடுக்கறதுங்கிறத வழக்கமாக்கி கொள்ளுங்கள். எல்லா வினையையும் தீர்க்கின்ற ஒரு வல்லமை அன்னதானத்திற்கு உண்டு. அன்னப்பறவை பார்த்துருக்கீங்களா? அன்னப்பறவை. அன்னம்ன்றது பறவையா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம சாதம் சோறுன்றது இல்லைங்களா, அரிசி சோறு, அதுதான் அன்னம். அந்த அன்னத்துல பாலும் தண்ணீரும் கலந்து நம்ம ஊற்றி வச்சோம்னா தண்ணி தனியாக பால் தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய வல்லமை அந்த அன்னத்துக்கு உண்டு. நம்மளுடைய கர்மாவை நல்வினையாக மாற்றும் வல்லமை அன்னம் சாப்பாட்டுக்கு உண்டு. அதனால தானங்கள் செய்யுங்கள், தர்மங்கள் செய்யுங்கள். இன்றைய ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய சாதுரியமிக்க மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் திட்டம் போட்டு வைத்திருக்கின்ற ஒரு பயணம், பொருள் வாங்குதல் அல்லது ஒரு செயலினால் உயர்வடைதல், இது மூன்றும் உங்களுக்கு செய்ய இன்று காத்திருக்கிறது. பயனடையுங்கள். சீறி வரும் காளையை போன்று இருக்கின்ற ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் ஒரு யோகோபித்த உதவிகள் தேடி வரக்கூடிய நாளாக இருக்கின்றது. நம்ம முன்னாடி நினைச்சுக்கிட்டு இருப்போம், இந்த சிறு சிறு கடன்களை அடைத்து ஒரு கடன்களா மாத்தி ஒரே ஆள்கிட்ட பதில் சொல்லுவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. அது நடப்பதற்கு இன்றைய வாய்ப்பு இருக்கிறது. சிறு சுற்றுலா செல்வதற்கும் ஒரு வாய்ப்பு உண்டு.
எப்பொழுதும் இரட்டைத்தன்மையோடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள். நட்புக்கு இலக்கணமாக திகழ்வதில் வல்லவர்கள் மிதுன ராசி அன்பர்கள். ஒரு நண்பர் ஒன்று கேட்டுவிட்டால் அதை எப்பாடுபட்டாவது தருகின்ற உள்ளம் கொண்டவர்கள். இன்று நிறைய நல்லவைகள் நடக்க காத்திருக்கின்றது. அதை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டில் எவ்வளவு அறிவாற்றலோடு ஒரு விஷயத்தை அணுகுகின்றோமோ அதற்கேற்றாமல் ஏற்றாற்போல் எதிர்வினை கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியும். பகை அது என்ன, எந்த வினை செய்தாலும் ஒரு எதிர்வினை உண்டு. கண்டிப்பா நம்மெல்லாம் அந்த விதியைத்தான் சொல்கிறது. அதுபோல நீங்கள் அறிவை கொண்டு பயன்படுத்துவதை விட அன்பை கொண்டு பயன்படுத்தி செய்கின்ற வேலை நன்றாக முடியும். கவனமும் எச்சரிக்கும் தேவையான நாள் இன்று உங்களுக்கு. நீங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று நின்று கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு ஆர்வம் தான் இருந்துகிட்டு இருக்கு. இத்தனை நாளாவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிரகாரம், சனி பயிற்சிக்கு பிரகாரம் அதுக்கப்புறம் வர மாற்றங்கள் எல்லாமே ஒரு வேகமா இருக்கு, விவேகமா இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். இங்க வேகமும் வேண்டும், வேகமும் முக்கியம். ஆனா ஆர்வப்பட்டு போய் செய்கின்ற வேலையில் பின்னால் கஷ்டப்படுகிறீங்க. நீங்களே எனக்கு மரியாதை கொடுக்கல, எனக்கு மதிப்பு கொடுக்கலன்னு மாதிரி போயிட்டு இருக்கீங்க. கேது ஜென்மத்தில் இருக்கும் வரையில் மான அபமான இச்சைகளுக்குள் ஆட்படக்கூடாது. எது நடந்தாலும் இறைவனின் சேவையே என்று இன்று நகர்த்த பாருங்கள். கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் மாறிவிடும். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கருணையின் வடிவானவர்கள் கன்னிராசி அன்பர்கள். செவ்வாய் ராசிக்குள் வந்தவுடனே ஒரு வீரதீர பராக்கிரமமான செயல்களில் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகளை கண்டித்தல் அல்லது சுற்றி இருப்பவர்கள் நான் யார் தெரியுமா என்று போட்டி போட்டுக்கொண்டு பேசுவது, இது போன்ற செய்கைகளை தவிர்ப்பது இன்று நல்லது. ஏனென்றால் வெற்றி உங்கள் வாயில் படியில் இருக்கிறது. அதை எப்படி வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். வேறெங்கும் பகையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். உங்களுக்கான நாள் இன்று வெற்றி பாதையை நோக்கி பயணப்பட்டால் நலமாக இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப சிறப்பான நாள். சந்திரன் ராசிக்குள்ளே பயணம், குருவின் நட்சத்திரத்தில் பயணத்தை தொடங்குகின்றார். முயற்சி, வேலை, பயணம் இதெல்லாமே இன்னைக்கு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இன்றைய பயணம் உங்களுக்கு ஒரு வெற்றியும் புகழையும் தேடித்தரும். வாழ்த்துக்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப ஏகோபித்தமான ஒரு உன்னதமான ஒரு நாள். பகைமையை பாராட்டக்கூடியவர்கள் நீங்க தான். ஒரு யார் பகையை பாராட்டுவாங்க நீங்க தான். தமிழ்ல கூட ஒரு விஷயம் இருக்கு, வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லி. நீங்க வந்து அப்படி சொல்லி அவங்கள மடக்கிடுவீங்க. விருச்சகத்தை பொறுத்தவரை அந்த குணாதிசயமே அதான். உங்கள் அறிவுரை மற்றவர்களுக்கு பயன்படும், உங்களுக்கு பயன்படாது. உங்களுக்கு பயன்பட வேண்டுமெனில் நீங்கள் சொல்கின்ற வார்த்தையில் நீங்க கவனமா இருந்தா போதும், பகை வராமல் தடுக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தன்னிலமில்லாத தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகளையும் அமைதியும் தர காத்திருக்கின்றது. இத்தனை நாள் எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது. இன்றைய நாள்ல வந்து ஒரு கடமையை முடித்திருக்கிறேன், ஒரு குலதெய்வ வழிபாட்டை முடித்திருக்கிறேன், ஊர் தெய்வ வழிபாட்டை முடித்திருக்கிறேன், சொந்த பந்தங்களோடு சுற்றுலா சென்று வந்திருக்கிறேன் என்ற மாதிரி ஒரு மன மகிழ்ச்சியான நாளாக இருக்க வேண்டும் என்றால் மனம் அமைதிப்பட்டு இன்றைய செலவுகளில் கவனம் கொள்ளாமல் இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏனால் செலவுகள் மிக்க ஒரு நாள் இன்று. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். எப்பொழுதும் ஒரு பணியை அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் உள்ளது. இப்பொழுது நீங்கள் தொடங்கியிருக்கின்ற ஆன்மீக பணியும், நீங்கள் புதிதாக பயன்படுத்த சென்றிருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு அமைப்பும் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு அம்சத்தை தேடி தருகின்ற நல்ல வாய்ப்பு இன்று உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்ப ராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு 15 நாள் 20 நாட்களாக மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்ம போயிட்டு இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம். இப்போ ஒரு மனசுல ஒரு சின்ன குறை இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கவே தேவையில்லை. இனி வரும் நாட்களும் நீங்க சந்தோஷமாகவே இருக்கலாம். தன்னுடைய வேலையை எப்போது கும்பம் சரிவர செய்கின்றதோ, தன்னுடைய சோம்பல்தனத்தை விட்டு எப்போது எழுகின்றதோ, ஏற்கனவே ஒரு பழமொழி கூட இருக்கு, படுத்தவர்களுக்கு பாய் கூட பகை, நடந்தால் நாடே சொந்தம். உங்கள் உறக்கத்தை களையுங்கள், உங்கள் அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி பயணம் பண்ணுங்கள். பயணம் பண்ணுவதற்கு ஏற்றதொரு வாய்ப்பை இன்று உங்களுக்கு கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றது. பயணப்படுங்கள். வாழ்க வளமுடன்.
மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் நம்ம எப்போதும் சொல்கின்ற ஒரே வார்த்தை எச்சரிக்கையாக இருங்கள் என்று மட்டுமே. ஏங்க மீனத்துக்கு மட்டும் எப்போதுமே அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மீனம் வந்து இருவேறுபட்ட தன்மைகளை உடைய ராசி ஆனாலும் ராசியில் சனி, ஏழரை சனி, இந்த ரெண்டுமே வந்து ஜென்மத்தில் இருக்கும்போது சில விஷயங்களை உங்களை மாட்டி விட்டுரும். நீங்களாகவே யார் பேச்சையும் கேட்காம தன்னிச்சையா செஞ்சு ஒரு பொருளாதார முடக்கத்துக்கு போய் ஆளாயிடுவீங்க. கவனமும் எச்சரிக்கையாக இருப்பது மிக நல்லது. குறிப்பாக இந்த சந்திராஷ்டம நாட்களில் மிகுந்த அமைதியா பொட்டாட்டம் தான் வேலை உண்டு தான் உண்டு இருந்துட்டீங்கன்னா உங்களை ஜெயிக்க ஆளே இல்லை. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.